தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். என்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றும் உள்ளது அவரது பேரன்பு என்ற அந்த திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டல் எங்கள் ஒவ்வொருவரையும் இறைவனுடைய அன்பிற்குள் அழைத்து நிற்கின்றது. இறைவனுடைய அன்பு மாறாதது, மறையாதது. அந்த அன்பினால் தான் நாங்கள் எங்களுடைய அன்பை நாங்கள் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் தன்னுடைய அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக தன்னையே தியாகம் செய்தார், தன்னையே அர்ப்பணித்தார், தன்னையே முழுமையாக கையளித்தார். ஆண்டவருக்காக தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே அன்போடு வாழுவோம், அன்போடு பேசுவோம், அன்போடு எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் செய்வோம். புன்முறுவல் பூத்த முகத்தோடு, அன்பு நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் வாழ பிரயாசப்படுவோம். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், கிறிஸ்துவின் பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது. கிறிஸ்துவனுடைய பேரன்பால் நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவனுடைய பேரன்பே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றது. கிறிஸ்துவனுடைய பேரன்பே எங்கள் ஒவ்வொருவரையும் இறைவனில் நிலை பெற்று நிற்கவும், எங்களோடு வாழ்பவர்களுடன் நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை வாழவும், இறை உறவை வளர்க்கவும், பிறர் உறவை வளர்க்கவும், இறை அன்போடு வாழவும், பிறர் அன்போடு வாழவும் இறைவனுடைய அன்பே எங்களுக்குள் பிரதிபலிக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் இறை அன்பு நிறைந்த உள்ளங்களாக பிறர் அன்போடும் பிறர் நல சேவைகளோடும் நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகளோடும் இறை அன்போடு வாழ்ந்து அன்பின் கருவிகளாக அன்பில் நாம் நிலை பெற்றவர்களாக வாழ இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறை அன்பின் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.